நாங்கள் வந்து நரிக்குறவங்க இல்லையே, அந்த கஷ்டம் இன்னும் மாறவே இல்லையே, நாங்கள் அப்படியே தான் இருக்கோம்.
சரி, இந்த ஃபீல்டும் சரி, ஜோலி நீங்க சொன்னீங்களா அதுவும் சரி. அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா,
கல்லு எல்லாம் சாப்பிட்டவன். இப்போ விடுற வர்ற கவர்மெண்ட்டு
அஜித்தோட பிறந்த நாள் நாளைக்கு
அவ
நம்ம ஒழுங்காக போனாலும் காருக்காரன் நம்மளை திட்டு போவான். சிக்னல்.
மொத்தம் இந்தியா நல்லதுதான். ஆனா இந்தியாவை வளர்ந்தவன்லாம் கெட்டவன்.
ஹோட்டலில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து அடையார் ஆனந்த பவன் தான் இன்னைக்கு வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ். ஆனால்
உழைப்பு இருக்குது, உழைப்பு ஏற்ற மாரி ஊதியம் இல்லையே. மாடியில் இருக்கிறவங்க தான் நகை வாங்குறாங்களே, நகை அடிக்க போகிறாங்க.
Hello everyone, welcome to NAVEEN'S UNIVERSE channel. நான் உங்கள் நவீன்குமார் பேசுறேன். ஆக்சுவலி நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, பப்ளிக் கிட்ட தான் ரிவ்யூ எடுக்க போறோம். என்ன மாதிரி ரிவ்யூ எடுக்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, மே ஒன்றாம் தேதி உழைப்பாளர் தினம் ஏன் கொண்டாடுறாங்க, என்ன மாதிரி தொழிலாளர்கள் இன்னும் கஷ்டம் இருக்குது, அந்த மே ஒன்று கிடைச்ச தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு இப்போ இருக்க தொழிலாளர் இருக்கா இல்லையா, இன்னும் கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்களா இல்லையா தான் கேட்டு தெரிஞ்சு போகிறோம் நம்ம பப்ளிக் கிட்ட. வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்க புதுசாக பார்த்தா சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க.
எல்லா தொழிலுக்கும் ஒரு பண்டிகை வைப்போம், எல்லா இதுலேயுமே உண்டு. தீபாவளி பொங்கல்னு இருக்கு. அப்போ கஷ்டப்பட்டு உழைக்கிறான்ல, கூலி தொழிலாளியா வேலை செய்யறான்ல, இப்போ அவனுக்குன்னு ஒரு ஒரு வசதி இருக்காது அவனுக்கு. அன்னைக்கு அன்னைக்கு காலகட்டத்தில் வசதி கிடையாது. அன்னன்னைக்கு வேலை செஞ்சாதான் அவனுக்கு காசு. அவனுக்கு டெய்லி வேலைக்கு போகணும், அவனுக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த இதை வந்து அவனுக்கு ஒரு சுதந்திரம் கொடுக்கணும், அவனுக்கு ஒரு நாளாவது நம்ம பெருமைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் அந்த கொண்டு வந்தது மே தினத்தை கொண்டு வந்தது அதுதான். ரெண்டாவது இந்த திருப்பு அதே மே தினத்துல வந்து சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம தல அஜித்தோட பிறந்த நாள் நாளைக்கு. அவரும் கீழே இருந்து கஷ்டப்பட்டு சாதாரண ஒரு மெக்கானிக்காக இருந்து இன்னைக்கு வந்து திரைப்படத்துறையில நம்பர் ஒன்னா திகழ்ந்துட்டு இருக்காரு பல வருஷங்களா. ஆனா விடாமுயற்சி, அவருடைய விடாமுயற்சி தான் இந்த அளவுக்கு வந்தது. இது மாத்திரம் பண்ணல அவர் உழைப்பில்லை. நீ உழைப்புக்கு உதாரணத்துக்காண்டி சொல்றேன், car race, motor race success ஆகி போயிட்டே இருக்கான். உழைக்கிறவன்
உழைப்பு இருக்குது, உழைப்பு ஏற்ற மாரி ஊதியம் இல்லையே. விலைவாசி தான் ஏறி நிற்குது. இப்போ கிடுகிடுன்னு தங்க விலைலாம் ஏறி நிற்குது. இப்போ ஏழைங்க போய் வாங்க முடியுமா? நடுத்தர மக்கள் கஷ்டப்படுற ஆள், இப்போ இளநீர் வியாபாரம் பண்ணுறோம், சித்தாள் வேலை செய்கிறாங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, அவங்களாம் போய் வாங்க முடியுமா? மாடியில் இருக்கிறவங்க தான் நகை வாங்குறாங்களே, நகை கடைக்கு போகிறாங்க. நடுத்தர மக்கள் யாருமே நகை கடைக்கு போகிறதில்ல.
இப்போ அப்போ நடுத்தர மக்கள் மாறணும், இந்த மாதிரி நிலைமைலாம் மாறணும்னா நீங்கள் என்ன மாதிரி,
மாறணும்னா என்ன, யாரு இருக்குது சொல்லு? நம்ம கையில இருக்குதா, அரசாங்கம் இது இருக்குதா?
அரசாங்கம் என்ன மாதிரி மாற வேணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா?
அரசாங்கம் தான் இதை மாற்றணும், நம்ம மாற்ற முடியாது. நம்ம என்ன இளநீர் வாங்கிட்டு வரோமா, வியாபாரம் பண்ணுறோமா, அதில் ஒரு பத்து ரூபா கிடைக்குதா, அதை கொண்டு தான் நம்ம சாப்பிட்றோம். அன்னன்னைக்கு கிடைக்கிறது தான் சாப்பிட்றோமே.
மே தினங்கிறது உழைப்பாளி. ஓர பதினொன்று இப்ப இருக்கிற இளைஞர்கள் இப்படி இருக்கும். ஓர பதினொன்று அடுத்தவன் பத்தி தப்பா பேசக்கூடாது. உன் வாழ்க்கை நீ பார்த்துக்கிட்டு போயிட்டே இரு, ஆனா நல்லா இருக்கும்.
என்ன மாதிரி உழைப்பாளின்னா என்ன மாதிரி வேணாம், உங்களை மாதிரி உழைப்பாளியே பார்க்கணும். உங்களை மாதிரி நான் உழைப்பாளி நல்லா படிக்கணும், நல்லபடியா போயிட்டு இருக்கணும். ஆனா பிறரை பத்தி நினைக்காத, ஒண்ணு நீ நினைச்சு போ, உன் வாழ்க்கை சிறப்பா இருக்கும். தப்பான மனுஷன் நல்லது.
வியாபாரத்தில் இன்னும் தண்ணியாக கேட்குறாங்க, ஒருத்தவங்க வந்து வழுக்கையாக கேட்குறாங்க. வழுக்கை இல்லைன்னா என்னப்பா வழுக்கை காட்டினா என்ன அப்படின்றாங்க. நான் என்னம்மா அதை பூந்தா பார்க்க முடியும்? நம்ம வெட்டுற விதத்தை தான் நமக்கு தெரியுமே. அது மட்டை எப்படி இருக்குது, தேங்காய் அது வழுக்க அப்படின்னு மட்டையை பார்த்து தான் கண்டுபிடிப்போமே. இதான் இதை தான் மறக்க முடியாது. இது வந்து அம்மா பூர்வீகம். அம்மாவுக்கு அப்புறம் நான் எடுத்துக்கிறேன் அந்த வேலையை. நான் வந்து ஒம்பது வயசுலேருந்து இளநீர் வெட்டுறேன். இன்றைக்கி எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசாகுது.
சொந்த ஊர் இதுவா?
சொந்த ஊர் பிறந்து வளர்ந்தது எல்லாமே பாண்டவிஜார்.
ஒரு ஒரு ஆட்டோக்காரனும் டெய்லி அது கண்டினியூவாக உழைச்சா தான் உண்டு. உழைப்பாளிக்கு ஆட்டோ ஒரு மெயின். அவங்க உழைச்சா தான் சாப்பாடுன்ற மாரி அவங்களுக்கு மே ஒன்று வந்து ஆட்டோவுக்கு மெயினான தினமாக நான் கருதுகிறேன் அதை. அதுக்கப்புறம்
இல்ல, இப்போ நீங்க ஆட்டோ ஓட்டுறதுலேயே உங்களுக்கு கஷ்டமான தொழிலும் இருக்கும். ஒரு சில பேர் ஒவ்வொரு தொழில ஒரு கஷ்டம் இருக்கு. அந்த மாதிரி இந்த ஆட்டோ ஓட்டுறதுனால.
பில்டர்ஸ்க்கு கட்டண வேலை செய்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமான தொழில் அது. இந்த வெயில் டைமில் ரொம்ப கஷ்டமானது. அப்புறம் இந்த மீன்பாடி வண்டி ஓட்டுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சில செக்யூரிட்டி வேலைகள்லாம் ரொம்ப கஷ்டமான வேலை. வெயிலில் கார் பார்க்கிங் பண்ணுறவங்களாம் ரொம்ப கஷ்டமான வேலை. அவங்களுக்கு மே தினம் ஒரு சிறப்பாக அமையணும்.
உழைப்பாளி தினம் உழைப்பாளிக்கு ஒரு பெருமையாக இருக்குது. உழைப்பு இருந்தாலும் எங்கே வேணாலும் பொழைச்சிக்கலாம். அதே தனிமையாக இருக்கிறவங்க கூட உழைப்பாளி உழைச்சா கூட அது வீட்டுக்கு நாலு பேரை நம்மளை மதிப்பாங்க. அதே உழைப்பு இல்லாமல் வீட்டோட இருந்தோன்னு வை, தண்டை சோறு சாப்பாடு தண்ணிக்கு தண்டை சோறாக போடுறோமே அப்படின்னு. நாங்கள் வந்து நரிக்குறவங்க, காலத்துக்கும் நாங்கள் உழைப்பு, நாங்கள் வந்து உழைக்கிறவங்க தான். உழைக்கும் கரங்கள்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி உழைக்கிறோம். அந்த உழைப்பு இல்லாமல் எங்களை வந்து அன்னாட பொழுப்பு, அப்பப்போ உழைச்சாதான் அப்பப்போ சாப்பிட முடியும். ஆனால் இதனால வந்து எங்களுக்கு வந்து பாரம்பரிய தொழில்னு சொல்லுவாங்க உழைப்பு. ஆனால் எல்லா உழைப்பாளி தினத்துக்கும் எல்லா பேரும் செங்கல் எடுத்த செங்கல் எடுத்தாலும் அது உழைப்பாளி தினம்தான். பெருக்குனா கூட அது உழைப்பது அவங்களுக்கு அவங்க பெருமை என்ன தெரியுமா? நம்ம தானா உழைச்சி நம்ம பெருக்கிறது இடம் கூட சுத்தமா இருக்க பாரு, அந்த உழைப்பாளினால உட இடமே சுத்தமா இருக்கு. ஆனா உண்மையானும் ஆனா வருஷம் வருஷம் உழைப்பாளி தினத்துக்கு ஒரு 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 இதானு கொண்டாடுறாங்க பார், அது ஒரு பெருமை.
ரிஸ்க் இந்த டிராஃபிக்கில் போகிறோம் போகிறோம் காருக்காரன் திட்டு போவான். நம்ம ஒழுங்காக போனால் கூட காருக்காரன் நம்மளை திட்டு போவான். சிக்னலில் நம்ம சறுக்கு டப்புன்னு கிராஸ் பண்ணிட்டா போலீஸ்காரன் நம்மளை கத்திட்டுப்பான். நம்மளை தான் மானாவாரியாக திட்டுவான். பா அடுத்தவனை பார்த்து திட்ட மாட்டான் பைக்காரனை. அதனால் வந்து ஆட்டோக்காரன் என்றைக்குமே இழிச்சா வாங்கினுங்க தான். அதனால் கொஞ்சம் ரிஸ்க்கான பாதைகளை ரிஸ்க் எடுத்து போட்டுவோம்.
ஓகே, thanks. Okay, இருக்கீங்களா இல்லை வேற எதனா?
அந்த காலத்துல வந்து வரி மணி கட்டுவோம். இப்போ வந்து நம்ம கடுமையா மணி கோத்து அதுக்கு வந்து டிசைன் டிசைனா பண்ணி அது போட்டு அந்த டிசைன் அவங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, கஸ்டமர் பிடிக்கிற மாதிரி மணி டிசைன்ஸ் எல்லாம் கட்டி கஸ்டமருக்கு பிடிக்கலையா பிடிக்கும். ஆனால் சில சில வேலை வந்து நாங்கள் எண்பது ரூபான்னு சொல்லுவோம், அவங்க ஐம்பது ரூபா நாற்பது ரூபா முப்பது ரூபான்னு கேட்பாங்க. சில டயத்தில் வியாபாரம் ஓடும், சில டயத்தில் வியாபாரம் ஓடாது. ஆனால் சில டயத்தில் ஒரு சங்கட்டமாக இருக்கும், ஐயோ ஒரு நாள் வியாபாரம் ஓடலையே, குடும்பத்தை எப்படிதான் வச்சுட்டு காப்பாற்றுவோம் அப்படின்னு ஒரு ஆயிரத்தி எட்டு சிந்தனை வரும்.
கஷ்டம் அப்படியே இருக்குங்களா இல்லை மாறி இருக்காங்க?
இல்லையே, அந்த கஷ்டம் இன்னும் மாறவே இல்லையே, நாங்கள் அப்படியே தான் இருக்கிறோம்.
நம்ம மக்கள்கிட்ட இருந்து நீங்கள் எதிர்பார்க்கறது என்ன எதிர்பார்க்குறோம்?
மக்களுக்காண்டி எப்போ எதிர்பார்க்குறேன்னா, இது மாதிரி உழை உழைப்பாளி தினத்துக்கு உழைப்பாளி இருக்கிறாங்களே அவங்களுக்கு ஏதோ ஒன்று முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணலாம்.
ரொம்ப நன்றி. நாளைக்கு உழைப்பாளர்னா அதை மட்டும் சொல்லிடுங்க எல்லாருக்கும் இனிய உழைப்பாளர் தினம் மட்டும்.
நாளைக்கு நான் நாளைக்கு தானே, நாளைக்கு உழைப்பாளி தினம் எல்லா பேருக்கும் ஹாப்பியாக இருங்க.
ஆ
நம்ம உழைக்கிறவங்களாம் நல்லா ஹாப்பியாக இருப்போம்.
அன்னைக்கு அன்னைக்கு இருந்த மேந்திரத்துல தமிழை உழைச்சான், இன்னைக்கு இருக்கிற மேந்திரத்துல ஹிந்திக்காரன் உழைக்கிறான், தமிழ்காரன் உழைக்கல. வயிற்றுச்சலா இருக்குது. அவனை வர விட்டுட்டு இப்ப போ போங்கிறோம். நம்ம எப்படி போவான்? இங்க சொகுசா உட்காந்துட்டான், நம்ம சாம்பார் நம்ம ரைஸை சாப்பிட ஆரம்பிச்சுட்டான், அவன் சப்பாத்தியை விட்டுட்டான். இன்னைக்கு நம்பர் ஒன் இதுல இன்னைக்கு தொழிலாளர் தினத்துல வந்து அவங்க தான் நான் நான் இந்த ட்ரிப் நன்றி சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு செவன்டி பெர்சன்ட் நம்ம ஆளுங்க வெளியூர் வெளியே வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. நம்ம ஹிந்திக்காரங்க தான் எல்லா தொழிலையும் இருக்காங்க. ஹோட்டல் ஃபீல்டில் அவன் தான் இருக்கான், அதுல மாற்றமே கிடையாது. கார்பரேஷன்ல அவன் தான் இருக்கான், ரயில்வேல அவன் தான் இருக்கான். எவ்வளவு மட்டம் எவ்வளவு மட்டமான ஒரு கஷ்டமான காரியம் செய்ய முடியாத இடத்துல நம்மால் எந்திரிச்சு வெளியே போய் நோகாம நொங்க எடுக்கிறாங்க. நான் ஹிந்திக்காரனை வேலை பார்க்க வச்சுட்டு நம்மால் பிசினஸ் மேனா இருக்கான். இல்ல மே அதுதான் நீங்க தள்ளு வண்டி வச்சு ஓட்டுறது, காய்கறி விற்கிறது, பூ விற்கிறது, ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்கு போட்டு நம்ம போய் கஷ்டப்பட்டு ஃபேக்டரியில போய் உழைக்கணும், ஓயாம போகணும். ரெண்டாவது நம்ம ஆளுங்க வந்து போதையை போட்டுட்டு ஒர்க் பண்றது, அவங்கள்ட்ட ஹிந்திக்காரன்ட்ட அது கிடையாது. மாசத்துல ஒரு நாள் சம்பளம் வாங்குற அன்னைக்கு தான் அவன் சாப்பிடுவாங்க, தவிர மிச்ச நாள்லாம் கிடையாது. இதே இந்த ட்ரிப்பு நான் வந்து உழைப்பாளர் தினத்தை நம்ம தமிழர்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சொல்றேன்.
ஓகே
அதே மாதிரி ஹிந்திக்காரனுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்
ஓகே சார். ஆனால் இப்போ வந்து நீங்கள் இப்போ மே தினம் கொண்டாடுறதே ஒரு நம்ம அன்னை அன்னைக்கு இருக்க தொழிலாளர்கள் ஒரு கோரிக்கை வச்சுன்றதுனால தான் நீங்கள் மே தினமே கொண்டாடுறோம்.
கண்டிப்பா.
ஆனால் இப்போ ஒரு சில கார்ப்பரேட் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா அந்த டைமிங்கை தாண்டியும் சரி, நம்ம தமிழ்நாட்டில் வந்து மந்த்லி மந்த்லி சேலரி கொடுங்க, அதுவும் சரி, அன்றைக்கி எதுவுமே கரெக்டாக இல்லை. நான் ஒரு சில இதில் சொல்கிறேன்.
கண்டிப்பா உண்மைதான் உண்மைதான். ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, முன்னால் இருந்த பிசினஸ்க்கும் இன்னைக்கு இருக்கிற பிசினஸ்க்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. முதல் காரணம் இன்னைக்கு விலைவாசி எல்லாமே அவனுக்கு ஏறி போச்சு, டோட்டல் இதுவும் ஏறி போச்சு. ரெண்டாவது வெளியில பைசா லாக் ஆகுது. அந்த நேரத்தில் வரும்போது எல்லாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. சில நிறுவனங்கள்லாம் ஒன்னாம் தேதினா டான் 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 கொடுத்துக்கிறாங்க, அதெல்லாம் மறுக்கவே முடியாது. இருக்கையிலே பெரிய ஹோட்டல் ஃபீல்டு ஹோட்டல் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து அடையார் ஆனந்த பவன் தான் இன்னைக்கு வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் லாக்டவுன்லேருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் அந்த நிறுவனங்கள்ட்ட யார் யார் வேலை செய்யறது ஒரு ஆள்கிட்ட கேளுங்க, உண்மையில அவங்களுக்கு நான் பெருமை சொல்லணும். ஒரு நாள் ஒரு ஆளுக்கு கூட சம்பளம் டிலே கிடையாது. லாக்டவுன் ஆனால் கூட அவங்களுக்கு சம்பளம் வீட்டுக்கு போ ஊருக்கு போகலன்னு சொல்லலை. பார்சல் கட்டி கொடுக்க முடிஞ்சா மக்களுக்கு கொடுக்குறாங்களா, அதையும் அந்த நிறுவனம் பார்த்தது. நான் எல்லா நிறுவனம் நம்ம நம்ம சொல்லவே முடியாது. ஒரு ஏதோ ஒரு சில நிறுவனங்கள் த தவறு பண்ணலாம். இந்த மாதிரி நிறுவனத்தை உதாரணம் எடுத்துக்கலாமே. ஏன்னா இவங்க வந்து ரொம்ப கரெக்டாக இருந்து கஷ்டப்பட்டு மேலே வந்தவங்க. அப்போ நம்ம ஒரு வேலைக்காரனுக்கு ஒரு ஒரு மாதம் ஒரு ரெண்டு நாள் தள்ளி சம்பளம் கொடுத்தோம்னா அவன் வீட்டு நிலைமை என்ன ஆகும், வீட்டு வாடகை ஓனர் என்ன பண்ணுவான்னு கண்டிப்பாக இந்த ஓனருக்குலாம் தெரியும். அதை வச்சு தான் இந்த அடையாள ஸ்வீட் நிறுவனம் வந்து எல்லாருக்கும் கரெக்டாக கொடுத்து இன்னைக்கு நம்பர் ஒன் பேர்ல இன்னைக்கும் ஸ்டாண்டர்டாக இருக்காங்க.
ஆனால் ஓகே, ஆனால் ஜவுளி கடையிலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசுக்கு தெரியும், இந்திய அரசுக்கு தெரியும், எயிட் ஹவர்ஸ் தான் ஒர்க் ஆகணும்னு சொல்லி. ஆனால் எயிட் ஹவர்ஸ்க்கு மேலே ஒர்க் பண்ண சொல்லி கம்பல்சரி அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறப்ப பண்ண சொல்கிறாங்க. அது எப்படி இந்த கவர்மெண்ட் அப்ளை பண்ணுறாங்க?
அது தப்பு. எட்டு ஹவர் எட்டுனா எட்டு ஹவர் டியூட்டி, பத்து ஹவர் சொல்றது பத்து ஹவர் டியூட்டி, அதுதான் மேக்ஸிமம் எட்டு ஹவர் தான்.
நீங்கள் கரெக்ட். ஆனால் ஒரு சில பேர்
அதே மாதிரி அதே மாதிரி இன்னொரு தகவல் இன்னொரு தப்பு நடந்துட்டு இருக்கு. அதாவது எட்டு ஹவர் பத்து ஹவர்னா பத்து ஹவர் நின்றுட்டு இருக்க முடியாதுங்க. மித்த தொழில் உட்காந்துக்கலாம் செய்யலாம். ஹோட்டல் ஃபீல்டும் சரி, இந்த ஃபீல்டும் சரி, ஜவுளி நீங்க சொன்னீங்களா அதுவும் சரி. அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ரெஸ்டே கொடுக்கணும். எட்டு மணி நேரம் அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாவது அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயா விடணும். அதுவும் இல்லை, நீங்க சொல்றது கரெக்டு. ரெண்டாவது அவங்க தீபாவளி பொங்கல் வரும்போது எக்ஸ்ட்ரா பைசாவும் கொடுக்கறது இல்லை, எக்ஸ்ட்ரா பைசாவும் கொடுக்கறது கிடையாது. ஆனா வேலை மாத்திரம் வாங்கிக்கிறாங்க. இல்லை வேலையை விட்டு போ. இப்போ நான் நம்மள்ட்ட அவனுக்கு அடுத்த ஆள் இருக்கான், அடுத்த நபர் இருக்காங்க, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அந்த லெவலுக்கு போயிட்டாங்க. ஏன்னா பைசா ஜாஸ்தி, உங்களுக்கு லாபம் இது போடுற முதல் கம்மி, ப்ராஃபிட் ஜாஸ்தி. அதனால யாரை பத்தி அவன் கேர் பண்ணி நீ போறியா, ஏன்னா இன்னைக்கு வேலை வேலை இல்லாத எக்கச்சக்க பேர் கிடக்குறான், அது நல்லா தெரியுது. அதனால நீ போனா போ, அடுத்த ஆள் போனா வரட்டும், எனக்கு பிராண்டட் நேம் வந்துருச்சு, அவ்வளவுதான்.
அது முதலாளி மேலே தப்புன்றீங்களா, நம்ம இருக்க அரசாங்கம் மேலே தப்புன்னு சொல்ல போறீங்க?
அரசாங்கம் வந்து அதுக்கு உண்டான துறை உண்மையாக செயல்படவில்லை. அப்படி ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு, லேபர் ஆக்டிவிஸ்ட்னு இருக்கு. அந்த லேபர் ஆக்ட் வந்து முன்னால இருந்தது. முன்னாலாம் ஹோட்டலுக்கு வருவாங்க, தரக்கட்டுப்பாடு அவங்க செக் பண்ணுவாங்க, லேபர்ட்ட வந்து கேட்பாங்க. அந்த மாதிரி முன்னால இருந்தது. இப்போ அந்த மாதிரி ஒரு சிஸ்டமே இல்லை. கண்டிப்பா அக்செப்டட். இவங்க ஆட்சின்னு இல்லை, இப்போ எம்ஜிஆருக்கு அப்புறம் அந்த சிஸ்டமே கிடையாது. அப்படி ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து சொல்லணும், செக் பண்ணணும், லேபர்ஸை கேட்கணும், கரெக்டாக பண்ணுறாங்களான்னு கேட்கணும். அது மாதிரி ஃபுட்டு மத்தியானம் சாப்பாடு கொடுக்குறாங்கன்னா அந்த ஃபுட்டு நல்லா இருக்கா போய் செக் பண்ணணும். இப்போ எந்த ஹோட்டலில் எவன் வந்து செக் பண்ணுறான்? அவன் வரான், கவர் வாங்கிட்டு போயிட்டே இருக்கான். உண்மை நடக்கிறது தான். இது முன்னால் இருந்தது, எம்ஜிஆர் பீரியடுக்கு அப்புறம் கிடையாது. இன்க்ளூடிங் ஜெயலலிதா மேலே அவங்க அம்மா பீரியட்லையும் சரி, இவ எடப்பாடி பீரியட்லையும் சரி, நான் எம்ஜிஆருக்கு அப்புறம் நீங்கள் சொன்ன ஆக்ட் எதுவுமே நடக்கலை. இருக்கு டிபார்ட்மெண்ட்டு. எப்போது எப்போ தீபாவளி பொங்கல் அந்த நேரத்தில் போய் நெருக்கிறது போய் அதோட ஒரு விளம்பரத்தை படுத்திக்கிறது. இது இந்த மாதிரி பண்ணினாங்க, கடையை நாங்கள் சீல் வச்சோம், சீல் வச்சோம், ஒரே சீல் வச்சிட வேண்டியதானே, கிடையாது. அடுத்த ஃபைன் கட்டி ஒரு கடையை திறந்துருவாரு. இதுதான் நடைமுறை.